வணக்கம் விவசாய தோழர்களே, வெகு நாளுக்கு அப்புறம் ஒரு சிறப்பான பதிவோடு உங்கள் அனைவரும் சந்திக்கிறேன். இப்போ நம்ம இலைத்தழைகளை போட்டு அதன் கூட கொஞ்சம் எருவு சேர்த்து அதை வந்து உடனடியாக மக்க வச்சு உரம் எப்படி தயாரிக்கிறதுன்றது, இயற்கை விவசாயத்துக்கு நம்மளே உரம் எப்படி தயாரிப்பதுன்னு தான் இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு வந்து ஏற்கனவே நம்மக்கிட்ட வந்து இந்த மண்புழு படுக்கை இருந்தது. அந்த மண்புழு படுக்கை வந்து மண்புழு இல்லை, காலியாக இருந்தது. அதனால் வந்து இப்போ வந்து இதில் வந்து நம்ம இந்த இலைத்தழைகளை போட்டு சாண எருவை போட்டு நம்ம வந்து உடனடியாக மக்க வைக்கிறது எப்படி பார்ப்போம். அதற்காக வந்து நம்ம வந்து வேஸ்டி கம்போசர் நம்மக்கிட்ட தயாரித்து வச்சுருந்தோம். அந்த வேஸ்டி கம்போசரை வந்து இது மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணுறது மூலம் இது உடனடியாக நமக்கு வந்து மக்கும் தன்மையை கொடுக்கும். இதை வந்து நம்ம அப்பப்போ கொ கொத்தி கூட திருப்ப வேண்டியதில்லை. இதுக்கு வந்து நம்ம வந்து இந்த தண்ணி வந்து ஈரப்பதம் பார்த்துக்கிறதுக்காக இந்த ஸ்ப்ரிங்கிள் மூலம் தண்ணி விடுறோம். தண்ணி விட்டுட்டு இந்த வேஸ்டி கம்போசர் வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னா அறுபது நாளில் வந்து நமக்கு வந்து அருமையான ஒரு மக்கும் குப்பை கிடைச்சிரும். அந்த மக்கும் குப்பையை எடுத்து நம்ம அதில் வந்து உரம் எப்படி தயாரிப்பதுன்றது பார்க்கலாம். இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது இதோட அந்த வெளிப்புறங்கள்லேயும் வந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தோம்னா இந்த பூஞ்சான தொற்று, ஃபங்கஸு எதுவும் வந்து ஏற்படாது. சுற்றி வர எந்த ஒரு பாக்டீரியாவும் வந்து இதை வந்து தாக்காது. இந்த உரம் தயாரிக்கிறதுக்கு த தயாராகிறதுக்கு இது வந்து ஒரு சிறந்த வழியாக இருக்கும். இது மேலே இப்போ வந்து மக்கும் குப்பைங்களை போட்டுட்டோம். இந்த மக்கும் குப்பை மேலே வந்து நம்ம வந்து கொஞ்சம் வந்து ஏற்கனவே மக்கிய குப்பையை வந்து கொஞ்சம் நம்ம போடுறோம். அதை போடும்போது ஏற்கனவே அந்த மக்கிய குப்பையில் வந்து கொஞ்சம் மண்புழு உரம்லாம் இருக்கும். அந்த மண்புழு உரம் வந்து இந்த குப்பையை வந்து உடனடியாக மக்க வைக்கிறதுக்கு அதுவும் வந்து துணை புரியும். இப்படி இந்த ரெண்டும் கலந்து இந்த மக்கும் குப்பை எப்படி வந்து நமக்கு வந்து உரமாக வந்து நம்ம இதை தயாரிக்கிறோம், அடுத்து இந்த குப்பையில் என்னென்னலாம் நம்ம சேர்க்க போகிறோம், சேர்த்தா இந்த மக்கும் குப்பை எப்படி உரமாக மாறுது என்று நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த மக்கிய தொழு உரத்தை உரமாக மாற்றுறதுக்கு இயற்கை விவசாயத்துக்கு கிடைச்ச பெரிய வ வரப்பிரசாதம் திரவ உயிர் உரங்கள். அந்த திரவ உயிர் உரங்களில் திரவ அசோஸ்பைரல்லம், திரவ பொட்டாசியம், திரவ பாசோபாக்டீரியம் போன்ற உயிர் உரங்களும் அதன் கூட நம்ம வந்து வேஸ்டி கம்போசர் தயாரித்து வச்சுருக்கோம். இதையும் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம வந்து இந்த மக்கிய தொழு உரத்து மேலே இதை வந்து நம்ம வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி அந்த தொழு உரத்தை வந்து ஒரு நிழல்பாங்கான இடத்துல வச்சு இதுக்கு மேலும் மேலும் இப்போ முதல் நாள் இதை சேர்க்கிறோன்னா நாலு நாள் பொறுத்து நம்ம ஏற்கனவே தயாரித்து வச்சுக்கிற பஞ்சகாவியம், வேஸ்ட்டு கம்போசர், அதன் கூட ஈயம் கரைசல் இருக்குது, மீன் அமிலம் போன்றவற்றை நாலு நாளைக்கு ஒரு முறை அதனோட சேர்த்து சேர்த்து நம்ம வந்து அதை வந்து கலந்து அதனோட கலந்து நிழல் பாங்கான இடத்துல மூடி வைக்கும்போது இந்த உயிர் உரங்கள் வந்து இதில் இருக்கிற நுண்ணுயிர்கள் வந்து லட்சக்கணக்கில் பெருகி இது வந்து ஒரு உரமாக மாறது மாறி நம்ம வயல்களுக்கு இயற்கை விவசாயத்துக்கு எந்த ஒரு கெமிக்கல் மருந்தையும் பயன்படுத்தாமல் இது மாதிரி உரங்களை நம்மளே தயாரித்து நம்ம வயலுக்கு இடும்போது மண்ணோட வளம் வந்து ரொம்ப கூடும். மண்ணோட தரத்தை கூட்டி இது மாதிரி உரத்தை வந்து நம்ம வந்து மதிப்பு கூட்டி உரத்தோட தன்மையை வந்து பெருக்கி இப்போ நமக்கு வந்து லோடு லோடாக வந்து உரம் தேவையில்லை. இப்போது இது மொத்தமே ஒரு ஒரு ட்ரெய்லர் உரம் தான் இருக்கும். ஆனால் இந்த ஒரு ட்ரெய்லர் உரம் வந்து நம்ம பத்து ட்ரெய்லர் உரத்துக்கு சமமாக வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து நம்ம மதிப்பு கூட்டுறோம். மதிப்பு கூட்டி அது வந்து ஒரு உரமாக மாற்றுறோம். இதை உரமாக மாற்றி எந்த ஒரு கெமிக்கல் உரமும் நம்ம வயலுக்கு இடாமல் மண்ணோட வளத்தை காக்கிறதுக்காக இந்த நுண்ணுயிர் பெருக்கங்களை நம்ம வந்து உருவாக்கி இந்த உரத்தில் வந்து லட்சக்கணக்கான நுண்ணுயிர்களை வந்து பெருக்கி இது வந்து நம்ம வயலில் இடும்போது நம்ம வயலில் இருக்கிற உறங்கும் நிலையில் இருக்கிற நுண்ணுயிர்கள் புத்துயிர்ச்சி பெற்று அது வந்து மிகவும் வந்து நம்ம வந்து இயற்கை விவசாயத்துக்கு இந்த உரம் வந்து ஒரு கெ கெமிக்கல் உரத்தோட ஒரு சிறந்த உரமாக வந்து நிச்சயம் செயல்படும். இதை அனைவரும் வந்து இது மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற மக்கும் பொருட்களை வந்து நம்ம வந்து உரமாக மாற்றி நம்ம வயல்களுக்கு வந்து இட்டு விவசாயத்தில் ஜெயிப்போம். விவசாய வணக்கங்கள்.